உலகெங்கும் வாழும் Nextgen ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு கார்த்திகை மாதத்தில் பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்துடைய சிறப்புகள் என்ன, இந்த கார்த்திகை மாதத்துல கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். கார்த்திகை மாதத்துல ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு வக்கரமா இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா கடக ராசியில உச்சம் பெற்ற குரு வக்கரமா இருக்காரு. சிம்மத்துல கேது வக்கரமா இருக்காரு. அதே போல ஏழாம் இடத்துல சுக்கிரன், எட்டாம் இடத்துல புதன், செவ்வாய், சூரியன், அதே போல பதினோராம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் வந்து சிறப்புகள் வாய்ந்த மாதம் கார்த்திகை. கார்த்திகை அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் கார்த்திகை சோமவார விரதம் மேற்கொள்வது வழக்கம். இந்த கார்த்திகை சோமவாரம் பண்ணா என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த சோமவாரம் சொல்லக்கூடியது சந்திரனை ஆதிக்கம் உள்ள ஒரு நாள், அதாவது திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. சோமவாரம்னா திங்கட்கிழமைன்னு சொல்லுவாங்க. அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், மனநிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் அந்த கார்த்திகை சோமவாரம். அந்த சோமவாரத்துல விரதம் இருந்து அந்த சிவனை ஈவினிங் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே போல எல்லா சிவாலயங்களும் சங்காபிஷேகம் நடக்கும். அந்த சங்காபிஷேகத்துல ஏதாவது ஒரு சிவாலயத்துல ஏதாவது ஒரு வாரம், நாலு வாரம் நடக்கும் அந்த சோமவாரம். அப்ப நாலு வாரத்துல ஏதாவது ஒரு வாரம் சங்காபிஷேகத்துல கலந்துக்கிட்டு அந்த சங்கு மூலமாக அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த கார்த்திகை தீப திருநாள் எதுக்காக கொண்டாடுறோம்னா, சூரியன் நீச்ச ராசியிலிருந்து உச்ச ராசியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஆரம்ப மாதம். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல கார்த்திகை தீப வழிபாடு பண்றோம். இந்த தீப வழிபாடு எதுக்கு அப்படின்னாவே உங்களுடைய கர்ம வினைகளை தொலைப்பதற்கான ஒரு வழிபாடு தான் தீப வழிபாடு. அன்னைக்கு தீபத்தை அதிகமாக ஏற்றி, நல்ல சுத்தமான நல்ல நிலையில தீபம் ஏற்றி நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், யாரை வேணால் வேண்டி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், நிரந்தர வருமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, திருமணம் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் நடக்கும். அதே போல் நிறைய கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விருச்சக ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, சந்தோஷமான சூழ்நிலைகள், பண வரவுகள், வாழ்க்கையில அனைத்து விதமான இன்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் கார்த்திகை மாதம். என்ன சார் இப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது, எதையும் செய்ய முடியாமல் இருக்கேன், வேலையில் பிரச்சனை இருக்குது, வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் உங்கள் ராசியிலேயே பயணிக்கக்கூடிய காலகட்டம், சூரியன் உங்கள் ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம், அதேமாதிரி புதன் உங்கள் ராசியிலே பயணிக்கிறாரு. இதை விட ஒரு சிறப்பு அம்சம் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரவே வராது. இந்த மாதத்தில் வேலையை தேடுங்க, வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மாற்றம் பண்ணுங்க, உறுதியாக கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்ன நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் கிடைக்காம இருக்கலாம், அவ்வளோதான் தவிர மற்ற விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதற்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும், அதில் டவுட்டே படாதீங்க, கண்டிப்பாக நடக்கும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதம். தொழில் உங்களை தேடி வரும், அதை நீங்கள் பயன்படுத்துங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசியிலே பயணிக்க போறாரு. அப்ப இந்த மாதம் ஃபுல்லாவே நிறைய வாய்ப்புகள் வரும், ஒன்று ரெண்டு வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அந்த வாய்ப்புகள் ரெகுலரான ஆர்டரா மாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெகுலர் பிஸ்னஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெகுலர் பிஸ்னஸ் கிடைச்சா என்ன பண்ண போறீங்க? நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட கால பிரச்சனை கடன் தொல்லையிலேருந்து அழகா வெளில வரலாம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பேர் புகழ் கிடைக்கும். ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும். அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு நல்ல பேர் கிடைச்சி இவர் கரெக்டாக சப்ளை பண்ணுவார், இவர் கரெக்டாக பொருளை கொடுப்பாரு, குவாலிட்டியாக சப்ளை பண்ணுவார், நல்லா சர்வீஸ் பண்ணுவாருன்ற ஒரு பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பெயர் மூலமாக உங்களுக்கு நாலு ரெஃபரன்ஸ் கிடைக்கும். அந்த நாலு ரெஃபரன்ஸ் மூலமாக பிஸ்னஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் ட்ரை பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் மூலமாக பண வரவுகள் உண்டு. ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு இந்த பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு ஓடி அப்ளை பண்ணுறீங்க, எம்எஸ்எம்இ லோன்ஸ் அப்ளை பண்ணீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை முயற்சிகள் செய்யலாம். அதே போல் முக்கியமாக இந்த மாதத்தில் நிறைய அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பட்டம் பேர் கிடைக்கும். அதே மாதிரி முக்கியமாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ரியல் எஸ்டேட்டில் நிறைய லாபங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட காலமாக வீடு கட்ட முடியல, ஒரு இடம் வாங்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு வீடு, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஒரு போர்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, மேலே வீடு கட்டுறது, இல்லை ஒரு ரெனோவேஷன் பண்ணுறது, ஒரு இன்டீரியர் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய வரும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அந்த மாதிரி யோசனை வந்தால் செஞ்சிருங்க. அதை யோசிக்க யோசிக்காதீங்க, டக்குன்னு பண்ணிவிடுங்க, சூப்பராக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் நிறைய விருச்சக ராசி என்பது இந்த மாசத்துலேருந்து நம்ம கொஞ்சம் சேமிப்பு பண்ணணும். நம்ம அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் லைஃபு, ஒரு ரூபா கூட திரும்பி பார்த்தா பணம் சேமிப்புன்னு இல்லை, ஒரு புட்டு நகை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் சேமிப்பை ஆரம்பிக்கக்கூடிய முக்கியமான மாதம். அது முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மேலே ஒரு சேமிப்பு கணக்கை ஆரம்பிக்கக்கூடிய மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். திருமணத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு காரணம் நீங்கமா நீங்களாக தான் இருப்பீங்க. அதை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கிட்டீங்க, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்ல மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தா போல தசாபுத்தி தகுந்தா போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்றோம், ஆனால் சிலது நடக்கலைன்னு சொல்றோம். அது காரணம் உங்க ஜாதகத்தில் கூடிய கர்ம வினைகள். முக்கியமா பார்த்தீங்கன்னா ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, அதே போல சில பேருக்கு வந்து புதன் தசை நடக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரு பிரிவினை, ஒரு கடன், ஒரு பொருளாதார ஏமாற்றம், பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அதை உங்க சுயஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது. நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடாதவங்க தொழில் பண்றாங்க. வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடியவங்க வெளிநாடு போய் வேலை பார்க்கறதில்ல. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இருக்குது, அதை செய்யாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. உங்க சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன்கள் இருக்காது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அடிப்படையிலேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் உங்களோட கர்மாவுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது, உங்க என்ன எதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லைன்னு பார்க்கக்கூடிய அற்புதமான சோழி பிரசனம் சொல்லித்தரோம். அது தவிர தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக ப பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.